இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து நெல் வயலை பார்க்க வந்திருக்கிறோம். பல முறை இந்த நெல் வயலை பல்வேறு காலகட்டங்களில் பார்த்து பார்க்க வந்திருக்கிறோம். அப்படி பா காலகட்டங்களில் இப்போ இது எதுக்காக வந்து நெல்லை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னாக்க, இப்போ கதிர் ஏற்கனவே வந்திருக்குது. கதிர் வந்து அது ஓரளவுக்கு முற்றிய நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நெல் மணி முனி கருத்திருக்கா என்னென்னு சொல்லி கவனிக்கணும். முனி கறுக்க ஆரம்பிச்சிருச்சுனாக்க பத்து பதினஞ்சு நாட்கள்லேயே வந்து அறுவடைக்கு தயாராகிரும். இதுக்கு முன்னால் பூக்கும் தருவாயிலையும் ஒரு தடவை வந்திருக்கோம். அந்த பூவில் வந்து நெல்மணிகள் வந்து எதுவுமே இருக்காது, தக்கையாக இருக்கும். அதுக்கு பிறகு அதில் பால் கட்டுற தருவாயிலையும் வந்திருக்கிறோம். அந்த பால் கட்டு வந்து முத்தி இப்போ வந்து என்ன ஆகிருக்கு, மாவு நிலையில் வந்திருக்கு. இந்த மாவு நிலை தான் வந்து தா தானியமாக மாறும். இப்போ இந்த நிலையில தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த இந்த நெல்லோட வரலாறை கொஞ்சம் கூறலாம்னு நினைக்கிறேன். கூறிட்டு இப்போ நம்ம வந்ததோட நோக்கம் என்ன, அதோட முடிவுகள் என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். வாங்க இப்போ காணொலியை பார்க்கலாம். இப்போ இதோட வரலாறு என்ன அப்படின்னாக்க, இது செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாற்று விட்டோம். பாய் நாற்று விட்டு அதுக்கு பிறகு நடவு நட்டோம். நடவு நட்டு பல்வேறு காலகட்டங்களில் உரங்கள்லாம் போட்டு, அடி உரம் போட்டு, மேலுரம் போட்டு, மேலுரம் வந்து ஐங்கூட்டு உரமாக கலந்து போட்டோம். அதை பற்றி தனித்தனி காணொலியாக நிறையா போட்டிருக்கோம். அது மாதிரி போட்டு அதுக்கு பிறகு வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டு போட்டோம். அம்மோனியம் சல்ஃபேட்டும் பொட்டாசும் கலந்து போட்டோம். அம்மோனியம் சல்ஃபேட்டும் பொட்டாசும் இந்த கதிர் வர்றதுக்கு முன்னால் கொஞ்சம் கொஞ்சம் கதிர் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அதை போட்டோம். அதனால் வந்து தானியங்கள்லாம் நல்லா கட்டி வரும், நிறையா இது வரும்னு சொல்லிட்டு அதுக்காக போட்டோம். இப்போ அதெல்லாம் போட்ட பிறகு வந்து நெல் இன்றைக்கி வந்து இந்த நிலமையில இருக்குது. இதோட நிலைமை என்னன்னாக்க, பூத்து அதுக்கு பிறகு வந்து பால் கட்டுச்சு, அதுக்கு பிறகு மாவு நிலைக்கு வந்துட்டு இப்போ தானியம் உருவாகிற நிலமையில இருக்குது. இந்த நிலைமையில சில பூக்களும் இருக்குது. அந்த பூக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது அதிகபட்சமாக எல்லாமே வந்து பால் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் நெல்லோட பூவு. பூ எப்படி இருக்குது பாருங்கள். பூ வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இந்த பூ வந்த பிறகு ஏற்கனவே இது பூ நிறையா வந்துருச்சு. இது ஒரு சில இதுக்கள் தான், இதில் மட்டும்தான் இது மாதிரி பூக்கள் இருக்குது. மற்ற எல்லாமே பூ வந்துருச்சு. இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க பூக்கள் இருக்கெல்லாம் வந்து கொட்டிரும். அதுக்கு பிறகு மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அதுக்கு பிறகு தான் காய்க்க ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், இந்த நெல்மணியில் வந்து பார்த்தா எதுவுமே இல்லை. இந்த நெல்மணியில் எதுவுமே இல்லை. ஆனால் இதே இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பால் கட்டுற நிலைமை. இந்த பாருங்கள், பால் வருது பாருங்கள்.
இதுதான் பால் வர்ற நிலைமை. இப்போ இது வந்து எல்லாமே பால் வர்ற நிலமையில தான் இருக்குது. இது அநேகமாக இது வந்திருக்கிறத பார்த்தா எல்லாமே ஒன்று கூடி வந்துருச்சு. பால் கட்டுற நிலமையில தான் இருக்குது. இன்னும் ஒரு அநேகமாக இது வந்து நிறையவே பூக்கள் எல்லாமே கொட்டிடுச்சு. கொட்டி மகரந்த சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்தி எல்லாமே முடிஞ்சிருச்சு. பால் கட்டி இருக்கிறதுனால சில மண் நெல்மணிகளும் இருக்குது. இப்போ இந்த இதை எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து பார்த்தோன்னா உள் உள்ளுக்குள்ளே வந்து மாவாக இருக்கும். இன்னும் மாவு கட்டவே ஆரம்பிக்கல, எல்லாமே பாலாக தான் இருக்குது. பாலாக தான் இருக்குது, இன்னும் மாவு கட்டவே இல்லை. இதில் வந்து இந்த பருவத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பூ பூத்து அதுக்கு பிறகு பால் கட்டுற தருண தருணத்தில் ஓரளவுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். சுற்றிலும் முற்றிலும் வந்து தண்ணி வத்துற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள் எப்படி தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதாவது இந்த இந்த பூக்கும் தருவாயில் பூத்து பால் கட்டி அதுக்கு பிறகு வந்து மாவாகும் தருணத்தில் இதுக்கு வந்து ரெண்டு டு மூணு இன்ச்சு தண்ணி எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கணும். முற்றிலும் தண்ணி வற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் அடிக்கடி வந்து தண்ணியை வற்ற விட்டுருப்போம். உரம் போட்டு வற்ற விடுவோம், மருந்து போட்டு வற்ற விடுவோம். ஆனால் அந்த வந்து இந்த பூ கட்டுற நேரத்தில் வந்து மற்ற வற்ற தண்ணி வற்ற விடக்கூடாது. ஓரளவு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னாக்கா வந்து அப்போ தான் வந்து நெல் வந்து இது பால் கட்ட ஆரம்பிக்கும். பால் கட்டும்போது தண்ணி இருந்தால் தான் நல்லா பால் கட்டும். அப்படி இல்லைன்னா அது என்ன ஆயிரும், கற்காயாக மாறிடும். கற்காய்னா என்னென்னாக்கா அதுக்குள்ளே வந்து நெல் மணியே இருக்காது, வெறும் தக்க மட்டும்தான் இருக்கும். அது வந்து கருத்தும் போயிடும். அதனால் பேர் கருக்காய்னு பேர். கருத்து வரதுனால அது வந்து அநேகமாக எடை போட்டு எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு காத்தாடி மாதிரி வச்சு தூற்றுவாங்க. தூற்றும் போது அதெல்லாமே பறந்து போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து மகசூல் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் பூக்கும் தருணத்தில் அடிக்கடி வயலுக்கு வந்து கவனிக்கணும். அது மாதிரி கருக்காயை மாறுறதுக்கு இது மாதிரி தண்ணி கரெக்டாமல் இருந்தால், இல்லை தண்ணி பற்றாக்குறையில் வந்து இல்லாமல் விட்டுருந்தாலோ கருக்காய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பூக்குந்தருவாயில் வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னாக்கா, இது இயற்கையும் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். அதிக மழை பெஞ்சிச்சுனாலே அந்த பூக்க பூக்களுக்குள்ளே வந்து தண்ணி போய் காயாக மாறாது, அதுவும் கருக்காயாக மாறிடும். கருக்காய்னா என்னென்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. அது கருக்காய் வந்து பதர் பதர்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து பயனே கிடையாது.
மகசூல் குறைஞ்சிரும். இன்னொன்று வந்து மழை மட்டும் இல்லாமல் பனி, அதிக பனி இருந்தாலும் அந்த பூக்கும் தருணத்தில் அந்த பனி உள்ளே போய் அந்த நெல்லுக்குள்ளே நெல் மணிக்குள்ளே நெல்மணி உருவாகிறதுக்கு முன்னால் அதில் போய் அதில் தங்குனுச்சுனாக்கா அதில் பால் கட்டு சரியாக வராது. அப்புறம் வந்து தானியம் உருவாகாமல் போயிடும். அதனாலையும் வந்து ரொம்ப அடிக்கடி வந்து கவனிக்கணும். இயற்கை பேரிடர்கள் இது மாதிரி மழை இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு பத்து நாள் அந்த பூ பூத்து காயாக மாறுற ஒரு பத்து நாள் வந்து நமக்கு வந்து அது இயற்கை வந்து நமக்கு ஒத்துழைச்சிச்சுன்னா விளைச்சல் அதிகமாகவே வரும். அதனால் வந்து ரொம்ப அடிக்கடி வந்து கவனிக்கணும். மேலும் அந்த பூக்குந்தருவாயில் சில பூச்சிகள்னு இருக்குது. அந்த பூச்சிகள் வந்து உள்ளே அடிச்சிரும். இந்த பாருங்கள், இந்த தோகையெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த தோகையிலெல்லாம் வந்து பூச்சி புள்ளி புள்ளியாக அடிச்சிரும். அப்புறம் சில இடத்துல வந்து குருத்து பூச்சியும் அடிச்சிருக்கும். இதையெல்லாம் வந்து அடிக்கடி கவனிக்கணும். அடிக்கடி கவனித்து அந்த மருந்து அடிக்கணுமா என்னன்னு சொல்லி பார்க்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அடிக்கடி வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம சல்பேட்டு போட்ட பிறகு இதுக்கு வந்து மருந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலையே வரல. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த இடத்துலலாம் நெல் காய் கட்டிடுச்சு. பொதுவாக எப்படின்னா எல்லாம் வந்து ஒரே நேரத்தில் நட்டாலும் ஒரு க இது வந்து முன்னாடி வரும், ஒரு இது வந்து பின்னால் வரும். கதிர் வந்து ஒரு முன்னால் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து சிலது காயாக மாறிடும், சிலது பூ நிலைமையிலேயே இருக்கும். இந்த பாருங்கள், காயாக மாறிடுச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் காயாக மாறினது. எப்படி நெல்மணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் இதை ஒன்று எடுத்து நசுக்குனீங்கன்னா நசுக்குனீங்கன்னா இதில் பால் வராது. ஏன்னா இது வந்து மாவாகி அது இது உள்ளுக்குள்ளே வந்து தானியம் உருவாகிடுச்சு. இது தானியம் உருவாகின நிலைமை. பொதுவாக அந்த தானியம் உருவாக ஆரம்பிச்சிச்சுன்னா அநேகமாக நமக்கு பால் கட்டினவும் இருக்குது, சில இது வந்து காயாகவும் இருக்குது, சில இது தானியம் உருவாகின நிலைமையிலும் இருக்குது. இப்போ இந்த இதை பாருங்கள், இதை வந்து கிள்ளுனோம்னா அரிசி இருக்குது பாருங்கள். இதாக இருக்குது பாருங்கள் அரிசி. இதுதான் அரிசி. ஏற்கனவே பால் நிலையை காமிச்சோம். பால் நிலையை வந்து காஞ்சி அது இது இதாகிடுச்சு. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்த்தோம்னாக்கா இது வந்து எல்லாமே அந்த பால் நிலையில் இருக்கிறதும் காய்க்க ஆரம்பிச்சிரும். காய்க்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இதுவும் அரிசி நிலைமையில் வந்துடுச்சு. உள்ளுக்குள்ளே அரிசி இருக்கிறத பாருங்கள், அரிசி வந்துருச்சு பார்த்துட்டீங்களா? அதான் இதுதான் முழுமையான அரிசி. இது மாதிரி அரிசியை தான் நம்ம சாப்பிடணும் பொதுவாக. அது வந்து கைக்குத்தல்லாம் இது மாதிரி அரிசி கிடைக்கும். மேலே வந்து கூடு உடையாமல் எந்திரத்தில் போட்டு அரைச்சோம்னாக்கா அது வந்து நல்லா தீட்டி கொடுத்துருவாங்க. அது வந்து வெறும் மாவுச்சத்து மட்டும்தான் இருக்கும், அதில் வந்து நார்ச்சத்து இருக்காது. அதுதான் உடலில் வந்து சர்க்கரையை அதிகமாக்குறது. அதனால் அந்த மாவுச்சத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா தான் அரிசியோட பலன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க தொடர்ந்து மற்ற வயல்களையும் பார்த்துக்கிட்டு போவோம். இப்போ வந்து நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பால் நிலையில் இருக்கிறது, பால் வந்து எப்படி காயாக மா மாறுது அப்படிங்கிற சூழ்நிலை ரெண்டுமே பார்த்தோம். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது அவசியம். இந்த இந்த நெல்லோட ரகம் வந்து ஏடிடி நாற்பத்தி ரெண்டு. ஏடிடின்னா ஆடுதுறை நாற்பத்தி ரெண்டு. ஆடுதுறைங்கிற ஊரில் இது வந்து அந்த நெல்லை வந்து க கண்டுபிடிச்சிருக்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சாங்கன்னா பல வகையான நெல்கள் அங்கே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆடுதுறையில் அங்கே ஒரு அரசாங்கத்தோட இது இருக்குது, நெல் ஆராய்ச்சி மையம் இருக்குது. இங்கே வந்து I think ம மயிலாடுதுறைக்கும் பக்கத்தில். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பல வகையான நெற்களை கொண்டுகிட்டு வந்து மகரந்த சேர்க்கை கலந்து ஏற்படுத்தி நாட்கள் குறைவாக எது ஈல்டு கொடுக்கும், எது விளைச்சல் கொடுக்கும், எது வந்து குறுவை பட்டத்தில் நல்லா விளைச்சல் கொடுக்கும், எது தாளடி பட்டத்தில் விளைச்சல் கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி தாளடி பட்டத்தில் வந்து ஏடிடி நாற்பத்தி ரெண்டு நல்லா விளைச்சல் கொடுக்கும்னு சொல்லி அதை தான் நம்ம கொண்டு வந்து நட்டிருக்கோம். பொதுவாக தாளடி பட்டத்தில் ஏன் வந்து ஒவ்வொரு பட்டத்துக்கும் வேறு வேறு நெல் விளையுது அப்படின்னா, சில நெல் வந்து சேத்துல நல்லா விளையும், தண்ணி இருந்தால் கூட வந்து ரொம்ப தண்ணி இருந்தால் கூட அதில் வந்து சமாளித்து வளரக்கூடிய நெல் இருக்கும். அதை வந்து தாளடியில் நடுவாங்க. ஏன்னா மழை அடிக்கடி வரும். குறுவை வந்து மழை அதிகமாக இருக்காது. அந்த நேரத்தில் வந்து சில பயிர்கள் நல்லா வளரும். தண்ணி கொஞ்சம், ஏன்னா தண்ணி கட்டு அதிகமாக இருக்கக்கூடாது, தேக்கம் அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் அது நல்லா வளரும். அதனால வந்து ஒவ்வொரு பருவத்துக்கும் வேறு வேறு பயிர்களை வந்து நடுறோம், நட்டு அறுவடை செய்கிறோம். பல காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். இது எந்திர நடவு எப்படி, எந்திரத்தில் களை பறிக்கிறது எப்படி, ஆட்கள் களை பறிக்கிறது, பல ஸ்ட கட்டங்களில் வந்து என்னென்ன உரங்கள் போடுறதுங்கிறதெல்லாம் தனித்தனி காணொலியாகவே பல சூழ்நிலைகளில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து இந்த நெல் வயலில் என்னென்னலாம் வேலை நடக்குது, என்னென்னலாம் உரம் போடுறோம், அதனோட பயன் என்னங்கிறத பற்றிலாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கெல்லாம் தனித்தனி காணொலி இருக்குது. அதை நீங்கள் போய் பார்த்து அதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நெல்லில் வந்து முக்கியமானது என்னென்னா ம மணிச்சத்து மணிச்சத்து தழைச்சத்து ரொம்ப முக்கியம். தழைச்சத்து அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த வயலில் வந்து நிறையா இலை தழைகளை உள்ளே போட்டோம்னாக்கா அதுக்கு பேர் தான் தழைச்சத்து. அது வந்து கெமிக்கலாக கொடுக்கணும் அப்படின்னா, ரசாயனமாக கொடுக்கணுன்னா அதுதான் வந்து யூரியா. அந்த யூரியாங்கிறது தான் தழைச்சத்து. அந்த தழைச்சத்து மட்டும் ஓரளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ரொம்பவும் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப தழைச்சத்து கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா செடி ரொம்ப தலை தலை தலைன்னு வளரும். எப்படி வந்து ஒருத்தவங்க பருத்து ரொம்ப குண்டாயிட்டாங்கன்னா அவங்க மற்ற செயல்களெல்லாம் ஈடுபட முடியாது. அவங்க சாப்பிட்றதெல்லாம் உடலுக்கே போயிடும். அவங்களுக்கு வந்து நல்லா வந்து சுகாதாரமாக இருக்க முடியாது அவங்களால. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அதனால் யூரியா போடணும், தொடர்ந்து போடணும். ஆனால் ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. அது மாதிரி கணிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
பொதுவாக ஒவ்வொரு உரம் போடும்போதுமே சிறிதளவு யூரியா கலந்துக்கிட்டோம்னா தலைச்சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அதை தான் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா தலைக்கட்டு அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க. தலைக்கட்டு அதிகமாக இருந்தால் விளைச்சல் குறைஞ்சி போயிடும். ரொம்பவும் தலைக்கட்டு இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து ஒன்றுமே இல்லாமையும் போயிடக்கூடாது. அது தலைக்கட்டு அதிகமாக இருந்துச்சுனாக்கா வந்து மணிச்ச மணிக்கு அதிகமாக வைக்காது, நெல்மணி அதிகமாக வைக்காது. அதனால் மிதமாக வளர்த்து அதிகமான நெல்மணியை நம்ம விளைச்சலுக்கு கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்துக்கு மருந்து அடிக்கணும். அது வந்து நமக்கு இப்போ ஒரு என்னன்னாக்கா முதல்ல வந்து ஒரு மருந்து அடித்தோம், அதுக்கு மருந்து ரெண்டாவது மருந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலையே இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்னென்னா அந்த மொதல் மருந்தே நல்லா த இது வந்து தாக்கு பிடிச்சி இந்த பயிர் வளர்ந்துடுச்சு. பொதுவாக வந்து இந்த பூக்கும் தருவாயில் ஒரு மருந்து அடிப்பாங்க. அந்த மருந்து தான் வந்து அழுகல் நோய் அதுக்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும். அதனால் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி அடிப்பாங்க. நமக்கு வந்து எந்த பூச்சியும் எதுவுமே அடிக்கலை, அழுகல் நோயும் கண்ணுக்கு தெரியலை, அதனால் நம்ம அப்படியே விட்டுட்டோம். இப்போ ஓரளவு கதிர் வந்து முத்து நிலைமையில இருக்குது. இப்போ வந்து அடிக்க வேண்டிய நிலைமை கிடையாது, மருந்து அடிக்க வேண்டிய நிலைமை கிடையாது. இதை பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இது எங்களுக்கு பக்கத்து வயல், எங்கள் சித்தப்பா வயல். இந்த இது இதை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பூச்சி அடித்த நெல். இது வந்து குருத்து பூச்சி அடிச்சிருக்கோம், வாய்ப்பு இருக்குது. இந்த பாருங்கள், வெள்ளை வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். வெள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்க, குருத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இதில் எதுவுமே இல்லை, நெல்மணியே இல்லை. இதை வந்து உருவி வந்து இந்த விவசாய இன்ஜினியர் வந்தாருன்னா இதை உருவி பார்ப்பாரு. இந்த பாருங்கள், மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே வந்து குருத்து பூச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இப்படி போயிடுச்சு. இந்த பாருங்கள், இதில் மஞ்சளாக இருக்குது பாருங்கள், குருத்து பூச்சி இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து முக்கியமாக வந்து இது நம்ம கவனிக்கிறதுக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா வந்து முனி பழுத்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருக்கோம். ஏன்னா முனி பழுத்த பிறகு இதுக்கு வந்து நீரை குறைக்கணும், தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே வந்து பூக்கும் தருவாயிலையும் பால் கட்டும் தருவாயிலையும் தண்ணி அதிகமாக அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி மிதமாக வச்சுக்கிட்டே இருந்தோம், வத்தாமல் வத்தாத அளவுக்கு. ஆனால் இப்போ வந்து அந்த நுனி பழுக்க ஆரம்பிச்சிருச்சுனாக்கா, நுனி பழுக்க ஆரம்பிச்சுன்னா அடுத்தது முழு நெல்லும் பழுக்க ஆரம்பிச்சிடும். நுனி பழுக்கிறதுனா எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள்.
இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து முழுசாக பழுத்த நெல், முழுசாக பழுத்த நெல். இது வந்து நுனி பழுத்த நெல். இது வந்து நுனி பழுத்த நெல் பார்த்தா தெரியுதுல்ல உங்களுக்கு. இந்த பக்கம் பச்சையாக இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் பச்சையாக இருக்குது. இது வந்து நுனி பழுத்திருக்கு. இந்த நுனி பழுத்துச்சுன்னா அரிசி கட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அரிசினாக்க வந்து தானியம் கட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த நுனி பழுத்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், தண்ணியை குறைக்கணும். தண்ணியை குறைச்சிட்டு ஓரளவுக்கு நுனி பழுத்தது வந்து எல்லாத்துக்கும் பழுத்து வரணும். உடனே ஒரு பயிரில் ஒரு பயிரில் வந்து நுனி பழுத்தா மட்டும் பத்தாது, ஒரு தெளித்து பழுத்து வரணும். ஒரு தெளிச்சுன்னா எல்லாமே ஓரளவுக்கு பழுத்து வரணும். அந்த நேரத்தில் முற்றிலும் தண்ணியை நிறுத்திடணும். ஏன்னா அரிசி வந்து காயா அரிசி உருவாகிற தருணம், பால் வந்து க மாவாக மாறி மாவு வந்து அரிசி உருவாகிற தருணம். அந்த நேரத்தில் வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சுனாக்கா அரிசி உருவாகிறது தடைப்படும், த அறுவடை வந்து தாமதமாகும். அதனால் தண்ணியை முற்றிலும் நிறுத்திடுவாங்க. இது வந்து இந்த முனி ப பழுக்கிறது வந்து என்னன்னாக்கா, இந்த முனி வந்து ஒரு சில இதுகளில் மட்டும் இல்லாமல் எல்லா பயிர்களுமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த தழை வந்து பழுத்து வர ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்கள் பசுமையாக இருக்குது பாருங்கள், இந்த தழை பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த பசுமையாக இருக்கிறது வந்து நுனி பழுக்க ஆரம்பிச்சுன்னா இதுவும் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும், தழை பழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து இப்போ பொதுவாகவே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அனுபவம் உள்ள விவசாயிகள்னால் என்ன பார்த்துருவாங்க, க பா இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. தழை வந்து இது வரைக்கும் பழுக்கவே ஆரம்பிக்கலை, அதனால் வந்து நுனி பழுக்கலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. நுனி ஒன்று ரெண்டில் பழுத்திருக்கலாம், மொத்த கொள்ளைக்குமே பழுக்கலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு இந்த இந்த கொள்ளையை பார்த்தீங்கன்னா இது வந்து தலை பழுத்த கொ இது இது நுனி பழுத்த கொள்ளையை காமிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து இன்னும் நுனி பழுக்காத கொள்ளை வயல். இந்த இந்த வயலை பாருங்கள், இது வந்து நுனி பழுத்த வயல். இது வந்து எங்கள் சித்தப்பாவோட வயல். இது வேறு ரகம் நெல் நட்டிருக்காரு, அதனால் இது வந்து முன்னாடியே பழுத்து வந்துருச்சு. இந்த பாருங்கள் நுனி பழுத்தது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தலையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். தலையெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தலை பழுத்துருச்சுனாலே நுனி பழுத்து காய் முத்த போது மொத்த நுனி நெல்லோட நுனி மட்டும் பழுத்துச்சுன்னா மொத்த முழுதும் பழுத்துரும் கொஞ்ச நாளில். இந்தா இருக்குது பாருங்கள், கீழே எல்லாம் வந்து பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த கதிர்லேயே இந்த கதிர்லேயே நுனியெல்லாம் பழுத்துருச்சு.
பழுத்துருச்சு. ஆனால் இங்கே கீழே வந்து பச்சையாக இருக்குது. ஸோ இதுதான் நுனி பழுக்கிறதும் அடி பச்சையாக இருக்கிறதும். ஏன் வந்து நுனி மட்டும் அதிகம் முன்னாடியே பழுத்துருது தெரியுதா? கதிர் வரும்போது மேலே இருக்க நெல்கள்லாம் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்தது. கீழே இருக்க நெல்லெல்லாம் வந்து அடுத்தடுத்த ரெண்டு நாள் ஒரு நாள் கழித்து கழித்து வந்தது. அதனால் வந்து மேலே இருக்க நெல்லுக்கு வந்து வயசு அதிகம். வயசு அதிகம்னா ரெண்டு மூணு நாள் வயசு அதிகம். அதனால் அது வந்து நுனி பழுத்துறதுக்கு சீக்கிரமே, அடி வந்து பச்சையாக இருக்குது. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் கதிரறுப்பு எப்போ வருது என்னங்கிறத வந்து நம்ம ஓரளவுக்கு கணிச்சிடலாம். விளைச்சலையும் ஓரளவுக்கு கணிக்க முடியும். இப்போ இது எப்படி விளைச்சலை கணிக்கலாம்னாக்கா, அதிக அளவில் பூச்சி கிடையாது, வெள்ளை இது கிடையாது, கருக்காய் கிடையாது. இது இல்லை இல்லைனாலே பொதுவாக வந்து ஓரளவுக்கு விளைச்சல் பத்து மூட்டை, பன்னெண்டு மூட்டை, பதினோரு மூட்டை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கவே இருக்குது குறைந்தபட்சம். ஆனால் வந்து பார்க்கும்போது நிறையா வந்து வெள்ளை கதிர் இருக்குது. வெள்ளை கதிர்னால் பூச்சி அடித்த கதிர் இருக்குது அப்படின்னாக்கா வந்து இல்லை வந்து கருக்காய் இருக்குது, தோ நெல்மணிகள் உருவாகாமல் இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து விளைச்சல் மிக மிக குறைவாகிடும். அநேகமாக இன்னும் உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களில் நமக்கு வந்து விளை இது வரணும். ஏன்னா இப்போயே வந்து என்ன ஆகிடுச்சு, நூறு நூற்றி ஆறு நாள் ஆகிடுச்சு இதுக்கு. இன்னும் சரியாக பதினஞ்சு நாள் தான் இதோட வயசு. பதினஞ்சு நாளில் இது அறுவடைக்கு வரணும். ஆனால் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தா பதினஞ்சு நாளில் சரியாக வந்துடும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து கோடை விவசாயம் பண்ணுவோம். கோடை விவசாயத்துக்கு நாற்று விடுறதுக்கு ஆரம்பிப்போம். இப்போ போன தடவை வந்து நமக்கு வந்து சரியான விளைச்சல் இல்லை முத முதல்ல பண்ணுறதுனால இப்போ இந்த தடவை நல்லாவே ஓரளவுக்கு விளைச்சல் வரும்னு எதிர்பார்க்குறோம். அடுத்தடுத்த முறையும் நமக்கு நல்லாவே வரும். ஏன்னா நிறையா நம்ம இதுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ கோடை விவசாயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாலேயே பண்ணலான்னு ஒரு யோசனையில் இருக்குது. அதுக்கு முன்னாலே இதுக்கு வந்து ஏதாவது ஆட்டு கெடை போடலாம், இல்லை மாட்டு கெடை போடலான்னு ஒரு யோசனையும் இருக்குது. அப்படி இல்லைனாக்கா வந்து இந்த ர அரிசி ஆலை இருக்குல்ல, அங்கேருந்து சாம்பல் வாங்கிட்டு வந்து அதில் வயல்ல எல்லாம் போட்டுடலாம், அது இயற்கை உரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் இருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கை எழிலை கண்டு ரசிச்சிருப்பீங்க. அங்கே பாருங்கள், ஒரு குருவி பறக்குது. இயற்கை எழிலை கண்டு ரசிச்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து எனக்கு எதுவும் கதை சொல்கிறதுக்கு எதுவும் யோசிக்கலைன்னா வந்து இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அந்த பூக்கும் தருவாயில், பூக்கும் பூக்கு பூத்த பிறகு காய் உருவாகும் தருவாயில் வயலை வந்து பார்த்து எப்படி எப்படி என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி பார்க்கணுங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது நீங்கள் நெல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மற்ற எல்லோருக்கும் இதை வந்து கேட்டு நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விவசாயிகள் வந்து இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க.
மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளிங்க. நன்றி, வணக்கம்.